என்ன?
ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு மகிழனோட காலை காமிக்க போகிறோம். அண்ட் then பார்த்தீங்கன்னா அவனோட ஹெல்த் எப்படி இருக்குது அந்த அப்டேட்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு வரும். நின்று பேசுகிற எப்போ உட்காந்தே தானே பேசுகிறோம், அதனால சரி இன்னைக்கு நின்று பேசலாமே அப்படின்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருக்கோம். மகிழனோட ஹெல்த் வந்து நாங்கள் வீடியோக்குள்ளே பேசுகிறோம். நம்ம சேனல் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படி பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
ஹெல்த் பற்றி சொல்லுறோம்மா, நீயே சொல்லிடு.
மயிலோட ஹெல்த் பார்த்தீங்கன்னா இப்போ பரவாயில்ல. நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் கொடுத்த எல்லாத்தையும் தான் எங்களுக்கு வந்து இது முன்ன பின்ன எங்களுக்கு கால் கையெல்லாம் உடஞ்சது கிடையாது. எனக்கு உடஞ்சிருக்கு, பட் வந்து எங்கள் வீட்டில் அது சின்ன பிள்ளையில உடஞ்சிருக்கு.
மகி கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறேன், தப்பாக எடுத்துக்காத, கட் பண்ணி.
ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறேன், ஏன்னா தூங்கலை அன்னைக்கு ஃபுல்லாக முழிச்சிருக்கேன்,
எப்பயுமே தூங்க வச்சு தான் எடுப்போம், இன்னைக்கு தூங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான்.
கொஞ்சம் சிரமத்தை கொண்டாக்குறான்.
சரி எனக்கும் ப்ரமோஷன், சாரீ ப்ரமோஷன் இருந்துச்சு, அதனால சரி ஓகே அப்படி அப்படியே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான்.
எடுத்துகிட்டு அப்படியே ரீல்ஸ் எடுத்து முடிச்சிட்டோம். தம்பி அப்டேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துங்க பரவாயில்ல, நீங்கள் சொன்னது எல்லாமே நாங்கள் செஞ்சோம். அதனால கொஞ்சம் சீக்கிரமே குணமாயிடுச்சு. நிறைய பேர் சூப் ரசம், அடுத்து வந்து மட்டனோட நெஞ்செலும்பு வச்சு கொடுங்க, அப்புறம் வந்து மட்டனோட நுரையீரல், நுரையீரலுங்கிற ஈரல், அடுத்து வந்து செவரொட்டி, அடுத்து நாட்டுக்கோழியை வந்து நச்சு நல்லா ரசமாக வச்சு கொடுத்து இதையே கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இப்போ நார்மல் நிலைக்கு வந்துட்டான். என்ன எந்திக்கலாம் இரு
மகி எப்படா இருக்கிறாம்மா காலு இப்போ?
பாருங்க, காலை காமி,
இங்கே ஒரு தூக்கி காமிக்கிற பாருங்க.
காலு கொஞ்சம் பரவாயில்ல. இவ்வளோ நாளுக்கு இவ்வளோ தூரம் கட்டு இருந்துச்சு இங்கே வரைக்கும், இப்போ குறைச்சி அமைக்க வச்சிருக்கேன்.
இதுதான் இப்போ கால் கட்டு. எத்தனை நாள் ஆச்சு நம்ம கால் கட்டு போட்டு?
எத்தனை நாள் ஆச்சு மைக்கு? 5 நாள் மைக்கி.
கட்டு போட்டு கிட்டத்தட்ட அந்த தலை குளிச்சனால கொஞ்சம் இதாக இருக்கு, இருங்க வரேன். கட்டு போட்டு கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் ஆச்சு. எத்தனை நாள்? ஒரு 22 நாள் ஆச்சு ராமா. இன்னைக்கு தான் கட்டு பிரிக்க வேண்டிய நாள் மகிக்கு. ஆனால் வந்து நாங்கள் வந்து
இன்னைக்கு போகல, நாளைக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
அது ஒத்த காலில் ஷூ போட்டிருக்கேன் பாருங்க. ஷூ போடுறதுக்கு இப்போ ஆசை இவனுக்காக.
இங்கே பார்த்தீங்களா ஷூவை கட்டு
ஷூ கடையே நான் வாங்கி வச்சுருக்கேன். ஷூ ஒரு காலில் ஷூ போட்டுக்கிட்டு, ஒரு காலில் கட்டு போட்ட ஷூ போட்டுக்கிட்டு சார் அழகாக இருக்கார்.
ஃபுல்லாக இவன் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 நாளாக ஒரு மாசமா
இந்த மாதிரி நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தது நினச்சி கூட பார்க்கல. 20 டேஸாக வீட்டுக்குள்ளே இருப்போம்னு எதிர்பார்க்கல. மகி வந்து கட்டு போட்டதோட நிற்கிறார். இப்போ எல்லாமே பண்ணுறான், ஓவரால் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால் வலி இல்லையோ அப்படின்னு சொல்லி எங்களுக்கே தோணுது. உங்களுக்கு வந்து இதுக்கு அடுத்து வந்து இவனை ஃபுல்லாக காமிச்சிட்டோம்.
நடடா.
இதுக்கடுத்து நாங்கள் அவன் கட்டு போட்ட விஷயம், ஹாஸ்பிட்டல் போகிற விஷயம் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்கமிங் அப்படியே வீடியோட கண்டினியூஸாக பாருங்கள். ஆமாம் செருப்பு தான்.
அப்படிலாம் தூக்கக்கூடாது.
காலை கீழே
இப்படி தான் இருக்குது கால். மற்றபடி வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். இந்த ரூம் விட்டு வெளியே போகிறதில்ல. நிறைய பேர் இந்த கட்டை தான் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என்ன ராமா, ரொம்ப பெரிய அடியா?
வந்துட்டு பைய பாருங்க.
ஆக்சுவலி அடிபட்ட இடத்த சொல்லு ராமா.
இல்லையே, அடிப்பட்ட இடம் இந்த இடம்.
ஆ
இங்கேயா? இந்த இடத்துல அடிபட்டிருக்கு.
ஆமா,
இங்கெல்லாம் மாவு கட்டு கிடையாது.
ம்
கட்டு வந்து இதுக்கப்புறம் தான் இது பூராவே மாவு கட்டு.
கீழே வந்து இது வச்சுருக்காங்க, அட்டை மாதிரி.
இப்படியா பண்ணுவான்.
இந்த இது பூரா மாவு கட்டு.
அட்டை மாதிரி வச்சு அவன் அசைக்க முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
அட்டை இல்லை, மாவு அட்டை கிடையாது.
அதாம்மா அட்டை மாதிரி கீழே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது பாரு.
தம்பி மாடி இருக்குவா?
அது வந்து ஆக்சுவலி வந்து அசைக்க முடியாது. அதில் டாக்டர் தான் சொன்னாங்க, அதனால் அசைக்கவே முடியாது. நீங்கள் அவன் என்ன பண்ணுறான்னா விட்டுருங்க.
அதோடய அவனால் முட்டியை மடக்க முடியல பாருங்களேன். இங்கே தர்றா, இங்கே முட்டி மடக்க முடியாது, இது மடக்க முடியாது.
இங்க பாரு, முட்டு பையன்.
ஏன்னா அந்த முட்டி மடங்கக்கூடாது.
அப்படி மடக்காமல் இருந்துமே இவன் பண்ணுற சேட்டை இருக்கே.
டேய் இங்கே பார்த்து கட்டு யாராவது இப்படி வச்சிருப்பாங்க இல்லை, கட்டை பாருங்க.
இதாவது பரவாயில்ல, ஃபஸ்ட்டு கட்டில் ஏபிசிலாம் எழுதி வச்சிருந்தா.
Do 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 phone phone.
ஏன் வண்டி நான் போகணும்
இப்படி இவனை பார்ப்போம்னு நாங்கள் வந்து கனவுல கூட நினச்சது கிடையாது.
நாளைக்கு கட்டு நாளையிலேருந்து கடை இருக்காது நான் நம்பிக்கை.
என்னன்னு தெரியலை, ஸ்கேன் இருக்கான்னு தெரில.
எனக்கு தெரியும், என் பையனை பற்றி எனக்கு தெரியாது.
இவனுக்கு வந்து இந்த கால் உடஞ்சதுலேருந்து இவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு விளையாட்டு ஜாமானுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 கிட்ட செலவாயிருக்குன்னு
ஆமாம், இந்த 20-25 நாளில் ஒரு மாசத்துல வந்து எப்படி பார்த்தாலும் 15 ரூபா 10 ரூபா கிட்ட சுத்தமாக காலியாயிடுச்சு.
விளையாட்டு ஜாமானுக்கு மட்டும்.
விளையாட்டு மட்டும் ஒரு பாக்ஸ்.
நாடுதாமே.
ஆமாம், கொட்டு 1000 ரூபாடா. கொட்டு மட்டும் எத்தனை கொட்டு உனக்கு?
ஆமாம்,
கொட்டு, அப்புறம் இங்கே போய் ட்ரம்ஸு, அப்புறம் அலுமி அந்த என்னது விலங்குகளா
விலங்குகளே கிட்டத்தட்ட எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்கு.
அவ்வளோ. என்ன 2-3 பாக்கெட் பிரிக்காம வேற வச்சிருக்கோம்.
ஆமாம்,
அப்பா
அப்பா இதில் வேற ஸ்லைம் மட்டுமே 2000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன்.
அப்பா அப்பா தமுசு
ட்ரம்ஸ்ன்னு ஆரம்பிச்சுட்டியே, இப்போ ட்ரம்ஸும்பேன் கொஞ்சம் நேரத்துக்கு.
ட்ரம்ஸ் ஆர்டர் போட்டிருக்குல்ல, நேற்று போட சொன்னேன்ல.
அடுத்து என் மகன் ஒன்று கேட்டிருக்கேன். என்ன கேட்டிருக்கேன் ராமா? பிறந்த நாளுக்கு
அப்பா.
இந்த பைக், ஒரிஜினல் பைக் அவனுக்கு வேணுமா.
ஒரிஜினல் பைக் வேணுமா?
அவன் அப்பாட்ட கேட்டுட்டேன், அவங்க வாங்கி கொடுக்குற ஒத்த காலம் நிற்கிறாரு உன் அப்பா.
பிறந்த நாளுக்கு வாங்கி கொடுக்க முடியுமா? அது தெரியல.
என் மகன் மகி இங்கே பாரு, இங்கே பாரு, பின்னாடி நீ பைக்கில் யாரை வச்சு ஓட்டிகிட்டு போவ? உன் பைக்கில்
நான் யாருமே ஓட மாட்டேன்,
உன் லவரு
யாருமே
ஓட்ட மாட்டேன்.
நேற்று என்னமோ சொன்னியே ஒரு வீடியோவில் பொண்டாட்டின்னு சொன்னாங்க.
அப்பா
உன் பொண்டாட்டி யாருடா?
யார் பைக்கில்? இப்போ எங்கள் அம்மா பைக்கில் உங்கள் அம்மா வச்சு தான் நான் ஏற்றிட்டு போகிறேன்.
ஏ நான் ஓட்டிகிட்டு போவா, நான் வரவா?
உன் பைக்கில் யாரோ வச்சு ஏற்றிட்டு போவேன்.
அம்மா
தசன்
தர்ஷனா. ஆ தம்பியை சொல்லிட்டு போவியா?
தம்பி நம்ம மட்டும் விளையாடமால தாஜ் படுகு
ஹாப்பி பர்த்டேக்கு நம்ம மட்டும் விளாடுவோமா?
ஹாப்பி பார்த்துருக்கு, நான் வாங்கி தரேன்னு சொன்னேன்னா
வேணாப்பா, நம்ம மட்டும் வெட்டலாமா?
சரிப்பா, நீ மட்டும் விளாடுப்பா.
தம்பி வேணாமா?
தம்பி வேணாமா?
சரி, அப்போ லட்சம் வர வேணாம்னு சொல்கிறா.
லட்சம் வர வேணாம் சொல்லிடவா?
சொல்லிடுவா, வர வேணாம்னு சொல்லுவோமா?
லட்சம் வர வேணாம் சொல்லிடவா?
வேணாம், கண்ணில் போட்டு.
வேணாம், சொல்லக்கூடாதான்.
சரி,
எதுவும் கொடுக்கக்கூடாது. அப்படித்தான் ரெண்டு பேருமே, இவனும் சரி அவனும் சரி.
திருட்டு போயிடல
அவனுக்கு உண்டான பொருள் இவன் கொடுக்க மாட்டேன், இவனுக்கு உண்டான பொருள் அவன் கொடுக்க மாட்டேன், மாற்றி மாற்றி இப்படி தான். ஆனால் பாசமாக இருக்காங்க ரெண்டு பேருமே. இவன் இல்லைன்னா அவன் கூப்பிட்றான், அவன் இல்லைன்னா இவன் கூப்பிட்றான்.
தம்பி, அடுத்து அவன் பிறந்த நாள் வருது.
எனக்கு
ரெண்டு பேரும் அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த விளையாட்டு ஜாமானுக்கு மட்டும்தான் அடிச்சு கொடுக்குறது. ஆனால் பாசம் அதிகமாக இருக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே. அந்த சின்ன பசங்க தானே, அந்த விளையாட்டு ஜாமானுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு உனக்கு நான் வச்சுக்குவேன் நீ வச்சுக்குவேன்றாங்க. மற்றபடி பாசம் ரெண்டு பேர்கிட்டையுமே பாசம். தம்பி அண்ணன்னா ரெண்டு பேருமே பிரியமாக இருக்காங்க. இந்த மாதிரி லைஃப் லாங் இருந்தால் ஹாப்பியாக இருக்கும். ஓகே, இதில் வந்து நீங்கள் வந்து விலாகில் வந்து நாங்கள் ஏதாச்சும் பேசுகிற விலாக் இருந்துச்சுன்னா சேர்த்துட்றோம், உங்களுக்கு அதையும் பாருங்கள்.
நான் அடிச்சு காட்டுறேன் பிள்ளை.
இன்றைக்கி என்னோட சேனலில் நான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மகி தூங்க வச்சுட்டு தான் பண்ணலாம். அவன் தூங்குற மாதிரி ஐடியாவே இல்லை. பார்க்கலாம்.
என்னவா?
என்ன மகி
என்ன மகி?
அம்மா அம்மா அழுதேன்ல, அம்மா
அம்மா அழுதுச்சா?
பற்றி என்ன சொன்னேன்னு? ம் ம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லூஸ் பையல,
எனக்கு கால் சரியாயிடுச்சுன்னு சொல்லிடு எல்லாத்தையும்.
சார் சைடில் ஆயிடுச்சு.
சவுண்டா பேசு.
நான் நாளைக்கு ஃபோட்டோஸ் போடுவேன் பாருங்கன்னு சொல்லு.
ஃபோட்டோ எடுப்பாங்க.
நான் ரெண்டு காலில் ஷூ போட்டு ஃபோட்டோ போடுவேன். ஸ்கூலுக்கு போயிடுவேன்.
ஃப்ரெண்டோட இருப்பேன், கேர்ள் ஃப்ரெண்டோட இருப்பேன், பாய் ஃப்ரெண்டோட.
ஃப்ரெண்டோட உன் ஃப்ரெண்ட் பேர் உட்கார, அப்படி உட்காந்துக்கோ. உன்னோட ஃப்ரெண்டு பேர்லாம் சொல்லு எல்லாத்தையும். இரு, தியாஸ், தியாஸ், அப்புறம் குவனா, குவனா.
புவனா. அடுத்து
சரி, அடுத்து
வண்டி அந்த மலை.
சொல்லு. தியாஸ், குவனா, அப்புறம்
ஆ ஆ
அப்புறம் இன்னொரு பேர் இருக்கு, இளம்
இல்லம்.
பேர் என்ன
இளம்மா
சொல்லு.
சொல்லுடா.
சொல்லு, கேட்பாங்க.
இல்லப்பா.
இளமாறன்.
அடுத்து
சரி, 3 பேர் சொல்லிட்டு அடுத்து வேற யாரு?
நீ போலுமா?
எனக்கு யார் உன் ஃப்ரெண்டு எப்படி எனக்கு தெரியும்? எனக்கு தியாஸ், குவனா, இளமாறன் தான் தெரியும். வேற யாரையும் தெரியாதே.
ஆமா.
சரி, உங்க மிஸ் பேர் சொல்லிடு எல்லாத்தையும்.
ஃப்ரெண்டு போனால் போகணும்.
உங்கள் மிஸ் வீடியோ பாப்பாடா, சொல்லிடுடா.
வீர பாடு
வீடியோ பார்த்து பார்ப்பாங்க.
பாரு.
மேம் பார்த்துக்கோங்க, உங்கள் பேர் சொல்ல மாட்டேன், நீங்கள் வந்தோன்னே அடிச்சு போடுங்க. என்ன உங்கள் மேம் பேர் என்ன?
பேர் என்ன
மாட்டேன்.
உங்கள் மேம்ஸ்?
இளமாறன்
உங்கள் மேடம் பேர் என்ன?
மிஸ் பேர்.
மிஸ்ஸு பேர்.
இது மிஸ்ஸு சொல்லிடுறேன் மேம்.
நான் அழுதாலே பயப்படுவேன்.
போடாமா,
அப்ப வண்டி பாட்டு விடலாப்பா.
அம்மா அழுகுதுடா.
நான் அழுதாலே பயப்படுவான். அழுகாதம்மா அழுகாதம்மா, நான் நல்லா இருக்கேம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, ஏம்மா அழுகுற? யார் வந்தாலுமே எல்லா டைமே சொல்கிறது, அம்மா அன்னைக்கு உட்காந்து அழுதுச்சு, அம்மா அன்னைக்கு ரூமில் உட்காந்து அழுதலை நீ, எனக்கு காலில் கட்டு போட்டாங்கல்ல அப்போ அழுதலை நீ அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். அதே மாதிரி சிவா கால் பண்ணாலுமே, சிவா அம்மா நீ ரூமில் அழுதலை, இவளை கட்டு போடும்போது சிவா தானே உள்ளே இருந்தா, அம்மா நீ ரூமில் அழுதலம்மா, ரூமில் அழுதலை நீ, இப்பயும் வந்து அழுதுட்டு போ அப்படின்னு சொல்கிறான். சிவாம்மா சிவாம்மா
அங்கே பாரு, அங்கே பாரு.
ஓகே பாய் சொல்லிடு. அது மட்டும் வேமா வருது.
என்னன்னா நார்மலாக ரொம்ப நார்மல்லாம் இல்லை, கால் தேவையாச்சு, வலி இல்லாமல் இப்போ இருக்குது. நாளைக்கு வந்து கட்டை நாங்கள் பிரிக்கிறோம், பிரிக்கப்பா நாளைக்கு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வர சொல்லியிருந்தாங்க, பட் இன்றைக்கி நாங்கள் போகல, வேலைக்கு போயிட்டாங்க அவங்க.
இன்னைக்கு போகல, அம்மா எனக்கு கொஞ்சம் வேலைக்கு போயிட்டனால இன்னைக்கு போக முடியல. சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம்.
அதனால நாளைக்கு போவோம் அப்படின்ட்டா நாளைக்கு போகிற மாதிரி ஐடியா பண்ணுறோம். நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் வந்தாலும் வரலாம்.
நாளைக்கு வீடியோ எடுப்பேன் கண்டிப்பாக.
கண்டிப்பாக எடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா
ஏன்னா அவனை ஹெல்த்தை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆவலை நிறைய பேர் இருக்கீங்க. நல்லாயிட்டானா நடந்துருவான் நிறைய பேர் ப்ரே பண்ணியிருக்கீங்க. அண்ட் then வந்து நிறைய பேர் இந்த ஹாஸ்பிட்டல் போங்க அந்த ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொல்லி நிறைய பேர் ரெக்கமெண்டும் பண்ணீங்க.
பட் நாங்கள் பார்க்குற ஹாஸ்பிட்டல் பெஸ்ட்டு, சிவகங்கையிலே நம்பர் 1 பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே அங்கே தான் வந்து பார்க்குறாங்க.
சூப்பராக பேசுனாங்க. அவங்க வார்த்தையிலே நம்மளுக்கு ஹெல்த் சரியாயிரும்.
தம்பி கூடயும் சரி
அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு மோட்டிவேஷனாக பேசினார் டாக்டர் சிவகுமார்.
கத்தாமல் தெரில, அது வேண்டாம், சொல்ல வேண்டாம், சொல்லக்கூடாது.
அவங்க பேர் என்ன? இல்லை அவங்க ப்ரொமோஷன் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க நம்ம கிட்ட, போடுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ.
தம்பிக்கு வந்து பெஸ்ட்டு. ஏன்னா நான் மாமாவுக்கு கட்டுக்கட்ட போன இடத்துல கூட சரியாக கட்டல, அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க.
நான் இப்போ என்ன சொன்னேன்னா, மகி கால் சரியாயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் கட்டில் சரியாயிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக போடுவேன் வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இந்த கட்டில் வந்து சரியாயிட்டான். ஏன்னா நடக்கிறான், அவன் பாட்டு காலெல்லாம் தூக்கி போட்டு அடிச்சு கிடக்குறான். பட் வந்து கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா அந்த காலோட ஸ்ட்ரென்த்தே அதானே தாங்க போகுது, நம்ம உடம்போட ஸ்ட்ரென்த்தே கால் தான் தாங்கும். அதனால வந்து அவனை கொஞ்சம் பத்திரமா தான் பார்க்க போகிறேன். இனி கொஞ்சம் பத்திரமா தான் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் அவன் போல எப்பவும் போல.
இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த டாக்டர் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட குழந்தைங்களா ஆகி கட்டு போட்டாங்க அப்படின்னு அக்கா நான் இப்போ செகண்டுக்கு நான் போயிருந்தேன் மகிக்கு திருப்பி மேல் கட்டு கட்டுறதுக்காண்டி.
அதுதான் அதை சொல்ல வந்தேன் நான். வழி தெரியாமல் அவன்கிட்ட பேசிக்கிட்டே ஜாலியாக இருந்துக்கிட்டே
என்ன பேசினாலும், என்ன குழம்புடா, எனக்கு கொண்டு வரலையா, மாமா கொண்டு வரலையாடா கறி குழம்பு, நான் எங்க அப்பாட்ட கொடுத்து விட்றேன் அப்படின்னு அந்த அந்த வழி மைண்ட் மறந்து அவன் வந்து வேற லோகத்துக்கு போயிடுறாங்க அவர் பேசும்போது.
அப்படியே பேசி பேசியே கட்டுப்பட்டுருக்கேன். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, நல்லா போட்டு கொடுத்தாங்க. இப்போ பரவாயில்ல. ரெண்டாவது கட்டு கிடையாது, ரெண்டாவது துணி மாற்றும் போதுமே அந்த மாதிரி தான் போச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்கேன் எடுத்து கால் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஸ்கேன் ரிப்போர்ட்ல இப்போ ஃபர்ஸ்ட் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்க போதுன்னு தெரியல.
மேபி அந்த வீடியோவில் எப்படி வந்து கட் ஆயிருக்கும், அந்த எலும்பு சேர்ந்துருக்கா அப்படின்ற ஸ்கேனு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வரும்.
எலும்பு எப்படி
உங்களுக்கு நீங்கள் அதை பாருங்க.
நீங்கள் பாருங்கள். நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் மினிமம் நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போனால் நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். பட் நான் எடுப்பேனா தெரியல, இவங்க எடுத்துருவாங்க.
எப்படி
ஏன்னா உள்ளே விட மாட்டேங்கிறாங்க பயத்து.
என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு அப்படியே பதட்டமாக ஒரு சைடு இருக்குது.
ஆமாம்,
இருந்தாலும் நான் ஹாலிஸ்வெல் தான் பார்த்துருவோம்.
ஏன்னா நடந்துட்டான் வந்து நல்லா உங்ககிட்ட போகிறனால பயம் இல்லாமல் இருக்குது.
ஏன்னா மகி எவ்வளவோ வலி, கஷ்டமான வலியெல்லாம் தாங்கிட்டான்.
ம் வலிக்கலை.
இப்போ வலிக்கலை, அது ஓகே அப்படின்னு தோணுது. இருந்தாலும் சேர்ந்துருக்கணும், அவன் திருப்பி பழைய எப்படி ஸ்கூலுக்கு போகணும், விளையாடணும் அப்படின்றது வாட்டி எனக்கு தெரியுது. அவன் ஒன்று ஷூ போடும்போது அம்மா எனக்கு ஷூ போடணும்னு ஆசையாக இருக்குது.
நீங்கள் வீடியோலேயே பாருங்களேன், இன்னைக்கு காலையிலேருந்து நான் படுத்தின பாடு. ஏன்னா இதுக்கு மேலே ரொம்ப ரொம்ப கேட்பான், கஷ்டமாக இருக்கும்.
அவனுக்கு ஷூ ரொம்ப பிடிக்கும். அவனுக்காக கிட்டத்தட்ட நான் நல்லா இருக்கேன், நான் கால் நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 10 செட்டு வாங்கியிருப்பேன். நான் ஷூ மட்டும் நான் வந்து அவனுக்கு வந்து அவ்வளோவா வாங்கி நிறையா வாங்கி வச்சிருப்பேன்.
20 செட்டுக்கிட்டே இருக்கும், 15 செட்டாவது குறையமா ஷூ இருக்கும். எல்லா ஊர்லேயுமே போட்டு வந்துடும் ஷூவை. ஆனால் அவன் போட்டிருக்கணும் ஷூ, கொஞ்ச நேரம் தான் போடுவான். ஆனால் ஷூவை வாங்கி வாங்கி வீட்டில் வச்சுக்கிறதுக்கு அவ்வளோ விருப்பப்படுவான்.
எதனால அப்படின்னா அவன் ஃப்ரெண்டு தினிசா, அவன் பேர் என்ன,
இவன் ஃப்ரெண்டு ஷூ போடுவான்ல, அவன் பேர் என்னடா?
நித்திஷா,
நிதிஷ் இளமாறனா?
நித்திஷ் இல்லை தியாசு, தியாஸ்னு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் அவனுக்கு.
தியாசு
அவன் வந்து ஷூ போட்டு வருவானா, இவன் ஒரு ஷூ போட்டு போவானா.
அவன் ஸ்கூல் ஃப்ரெண்டு.
அவன் போய் அவங்க அம்மாட்ட போய், அம்மா மயில் இந்த கலர் ஷூ போட்டு வந்தாமா அதே மாதிரி எனக்கு வாங்கிட்டாமா. இவன் இங்கே வந்து அம்மா தியாஸ் ஒரு ஷூ போட்டாமா அதே மாதிரி வேணுமான்னுவான். ரெண்டு பேரும் மேம் வந்து எனக்கு சொல்றாங்க, தியாஸ் போய் அவங்க அம்மாட்ட பஞ்சாயத்து வைக்கிறான், இவன் உங்ககிட்ட வந்து பஞ்சாயத்து அவங்க அம்மாட்ட போய் அழுவானாண்டா, அந்த லைட் வச்சு ஷூ போட்டு போனால மகி.
ஆமா
அதை கேட்டு ஒரே அழுகை, அம்மா எனக்கு மயில் லைட் விட்ட ஷூ போட்டு அது மாதிரி வேணும்னு வாங்கிட்டு தான் வந்தான் நான் அடுத்த வெள்ளிக்கிழமை. அந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து போட்டி போட்டு பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். அதெல்லாம் பார்க்கவும் ஹாப்பியா இருந்துச்சு. இப்போ வர முடியலையே ஸ்கூலுக்குன்னு அவங்க மேம்லாம்
ஸ்பைடர்மேன் கடையில் இருக்குல்ல, சின்ன மாடி இருக்குல்ல, இப்படி அது வாங்கி தரலப்பா.
ஆமா ஆமா ஆர்டர் போட்டேன்பா.
என்ன அவன்கிட்ட என்ன பார்த்துட்டு வந்தாலும் வந்தோடனே சொல்லுவான், அம்மா தியாஸ் இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஷூ போட்டு வந்தாமா, கோட் ட்ரெஸ் போட்டு வந்தாமா அப்படின்னு சொல்லுவான்.
அது எப்படி சொல்லலாம் தெரியுமா? பா ஆர்டர் போட்டிருப்பா, ஆர்டர் வேணும்பா அப்படிம்பேன்.
என்ன வந்தாலும் ஆர்டர் போட்டணும். இப்போ வந்து பிறந்த நாளுக்காக ஒன்று கேட்டிருக்காரு, பர்த்டேக்கு வாங்க முடியுமான்னு தெரில.
அது முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் வந்து ஆனால் கண்டிப்பாக நான் அதெல்லாம் எடுக்க மாட்டேன்.
ஆனா ராம் காசு எடுத்து வச்சுட்டு இருக்காரு, அதை வச்சு வாங்கி கொடுப்பாரு.
அது அவனுக்கு இல்லை, அது என் பிள்ளைக்கு தான் சேர்த்து வச்சிருக்கா சார்.
ஆனா உன் பிள்ளைக்கு தானடா வாங்கி கொடுக்குற.
வேற என் பிள்ளைக்காக தான் அது வேற. ஓ பை ஓகே, நான் அதை நான் நினைக்கவே இல்லை.
சரி இரு, உங்க அம்மா அப்பா வாங்கி கொடுக்க சொல்லுவான்,
நான் நினைக்கவே இல்லை
அத்தை மாமா வாங்கி கொடுத்துருங்க, என் மகன் ஒன்று கேட்டிருக்கேன் அதை உங்கள்கிட்ட சொல்லுவேன், பிறந்த நாள் கிஃப்டா வந்துடணும்.
அம்மா. அதை நான் ஒரு ஃபோனில் சொல்கிறேன். அவன் கேட்டது வேற. நீ கண்டிப்பாக அப்பா அடிப்பார், திட்டுவார். எங்களுக்கு இல்லை, எங்களே திட்டினாரு.
இருந்தாலும் பேர ஆசைப்படுறாரு வாங்கி கொடுப்பாரு மாமா.
ஏ அது வாங்கி தர மாட்டார். என்ன காரணத்து கொண்டே வாங்கி தர, எங்களுக்கே வாங்கி கொடுக்கல.
அப்படியே ஐஸ் வச்சுக்கிற வேண்டியது.
அப்படிலாம் இல்லைம்மா. அம்மா நீ தப்பா எடுத்துக்காத. தம்பி கேட்டிருக்கேன், நான் உன்னை ஃபோனில் சொல்கிறேன்.
ஓகே, அவன் வாங்கி கொடுப்போம், ஆனா எப்பன்னு தெரியல,
நீ வீடியோ பார்த்தா ஃபோனில் சொல்லு. ஃபோன் அடிப்பா, ஃபோன் பண்ணு, நான் சொல்கிறேன் ஃபோனில். ஏன்னா வீடியோவில் வேண்டாம். நீங்களே சத்தியமாக இந்த வயசுலையா அப்படின்னு கேட்பீங்க.
வேணான்னு சொல்லுவீங்க. இல்ல அது அப்புறமா சொல்லிக்கலாம், இது சர்ப்ரைஸ் உடைக்கக்கூடாது.
உடைக்கக்கூடாதுல்ல.
கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோல அது விட சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம அந்த கட் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லிட்டோம்.
ஆமாம்
சரி ஓகே பார்த்துக்கலாம் அதை பத்தி.
பார்த்துட்டே நான். பட் நான் எனக்கு விருப்பம் இல்லை இப்போ. ஏன்னா கை கால் வேறு சரியில்லை. அப்புறம் அந்த இடத்துக்கு இப்போ உடனேலாம் வாங்கி தர முடியாது.
எனக்கு வந்து என் மகனுக்கு வாங்கி கொடுக்கணும், எப்போயும் வாங்கி கொடுக்கணும் என் மகனுக்கு அப்படி நான் யோசிப்பேன்.
வாங்கி கொடுக்குற காசு இருக்கு, பட் இருந்தாலும் பிள்ளைக்கு இந்த டயத்தில் வாங்க முடியாது. ஏன்னா ஊனு வாங்க போவான், நடப்பான், செட் ஆகாது.
இப்போ வேணா ஒரு 2-3 மந்த் இல்லை ஒரு 5 மந்த் போனதுக்கப்புறம், இல்லை என் பர்த்டே அன்னைக்கு என் மகனுக்கு வாங்கி கொடு.
அப்போ நான் ஸ்ட்ரென்த் ஆயிடும். அதுக்கப்புறம் நான் வந்து எனர்ஜி பூஸ்ட் கொடுத்துருவேன்.
7வது மாதம் என்னோட பர்த்டே ஜூலை. அதில் கூட மகிக்கு அடுத்த மாதம் 22 பர்த்டே. அதில் வந்து நான் சின்னமாக நம்ம ஃபேமிலியை மட்டும் கூப்பிட்டு கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா அவனுக்கு வந்து போன வட்டம் யாரையுமே கூப்பிடலை, ரொம்ப சிம்பிளாக பண்ணேன். என்ன ராம போன வட்டம் இந்த வாட்டி சிம்பிளாக, ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நிறைய பேரை கூப்பிடலான் இருக்கும்.
இந்த வாட்டி சிம்பிள் தான்.
நம்ம ஃபேமிலிக்குள்ளே இருக்கவங்க நடுத்தரமாக உள்ளவங்க எல்லாத்தையும் வர வச்சு கொஞ்சம் டிஃபன் ஏதாச்சும் போட்டு சாப்பிடு.
வரம்ப அவ்வளோ தூரம்.
என்னோட ஆசை ஏன்னா போட்டு ரொம்ப சிம்பிளாக ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கல நாங்கள். அந்த ஃபோட்டோ மகி வந்து கேட்பான், அம்மா எனக்கு தேர்ட் ஃபோர்த் டே ஃபோட்டோ ஷூட் எங்கங்கிட்ட என்ன சொல்லுவேன், நீ எதுவுமே என்கிட்ட இல்லை. அதனால இந்த வட்டம் கொஞ்சம் நம்மளோட கேமராவே வாங்கி ஏதாச்சும் ஒரு கேமரா, அந்த ஒரு ஃப்ரெண்டோட கேமராமேன் தான் இருக்கிற அவரை வச்சு கூட ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்காக நான் காசு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் வந்து மகியோட கால் எப்படி கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. எனக்கு அதை பார்த்த உடனே நீங்கள் ஷாக் ஆகிருப்பீங்க. ஒன்று, இன்னும் இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்காங்க குழந்தைக்கு அப்படின்னு. ஆனால் அப்படி பெரிய அடி சின்னந்தான், ஆனால் கட்டு ஏன் பெருசாக போட்டிருக்காங்கன்னா அவங்க சின்ன பையன் ரொம்ப ஆட்டுவான் வைப்பான்றதுக்காண்டி பெரிய கட்டு நல்லா ஸ்ட்ராங்கான கட்டாக போட்டு அவன் அசைக்கவே அசைச்சாலும் பரவாயில்ல, ஒன்றுமே ஆகாது.
இதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட்டை தான் பார்ப்பீங்க. ஏன்னா வீடியோ ரொம்ப இழுத்துக்கிட்டே போய் பேசுகிறேன்னு சொன்னாக்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கட்டும். கட்டை பாருங்கள். நீங்கள் எல்லாருமே காலை காட்டுங்க காலை காட்டுங்க அப்படின்னீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அவன் கஷ்டத்தை தாங்கி இருக்கான், எந்த அளவுக்கு நடந்துக்கு இருக்கிறான், அதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா அந்த வேதனையெல்லாம் நாங்கள் இவ்வளோ நாளாக 25 நாளாக வீட்டில் இருந்து அவங்க கூட பட்டுக்கு இருக்கிறோம். அப்படி இருந்து நாங்கள் வெளியில் சிரிக்கிற காரணம்னா நாங்கள் அவன் பார்க்குறான், தம்பி ஃபீல் பண்ணுறான், அது ஒரு காரணம் தான்.
நாங்கள் அழுகுறோம் அப்படின்னா என் மூஞ்சியை பார்ப்பேன். நீங்கள் இந்த வீடியோல கட்டு போட்ட வீடியோலே பாருங்க, நான் அழுத உடனே எப்படி அவனோட மூஞ்சி ரியாக்ஷனை பாருங்களேன்.
அப்படி பாருங்க.
அழுதாலே அவனுக்கு பிடிக்காது.
கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா போடுவோம், இல்லை வேறு விழா.
அதனால தான் நாங்கள் அவன் முன்னாடி ரீல்ஸ் எடுக்கிறதும் அவன் முன்னாடியே ரீல்ஸ் எடுப்போம். அப்போ நம்ம ஜாலியாக இருக்கணும். பழைய எப்படி நல்லா இருக்காங்க அம்மா அப்பா அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதே நினைக்க மாட்டேறான்.
ஏன் அழுகிற வர்றவங்ககிட்டலாம் எங்கள் அம்மா அழுகுது, எங்கள் அம்மா அழுகுது.
எல்லாட்டையுமே சொல்றா, எங்கள் அம்மா ரூம்ல உட்காந்து அழுதுச்சு அப்படின்னு சொல்லி.
நான் அவனுக்கு முன்னாடி அழுக மாட்டேன். அவன் அழுகும்போது நான் அழுதேன்னா வச்சுக்கங்களேன், அவன் வந்து வெளியிலேருந்து வர்றவங்ககிட்டலாம் எங்கள் அப்பா அழுதாங்க, எங்கள் அம்மா அழுதாங்க ஒரு மாதிரியாக சொல்கிறான். அது ஒரு எங்களுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. நான் இருக்கேன். சரி, ஓகே. உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள்.
நெக்ஸ்ட் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் வீடியோ நாங்கள் போட ட்ரை பண்ணுறோம். நல்ல நல்ல வீடியோ வந்துட்டே இருக்கு, மிஸ் பண்ணா பாருங்க. நம்ம சேனல் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்யோகா.
மகிழன்.
பாய்.